தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஆன்மீக வளர்ச்சி என்பது எப்படி வரும் அப்படின்னா, நாம் ஸ்பிரிச்சுவல் குரோத், ஆன்மீகமாக அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தியானம் செய்ய வேண்டும். தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். மேலுலக ஆசான்கள், ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் வந்துட்டு நமக்கு கைட் பண்ண காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை பயன்படுத்தி கொள்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னொன்று, தியானம் செய்து புத்தகம் வாசித்து நம்மளுடைய சத்சங்கம் நம்ம கலந்து கொண்டு நம்மளோட ஞானத்தை பெருக்கி கொண்டோமானால் ஆன்மீக வளர்ச்சி என்பது கண்டிப்பாக வரும். இன்னொன்று என்னன்னு கேட்டால், நான் தியானம் செய்தவுடன் கற்றுக்கொண்ட ஞானத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறோமா? இதை கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நடைமுறைப்படுத்தும் பொழுது நமக்கு வழிகாட்டுதலுக்காக நமக்கு நம்மளுடைய மேலுலக ஆசான்கள் கண்டிப்பாக வருவார்கள். ஆனால் அவர்களுடைய வழிகாட்டுதலை நாம் ஏற்றுக்கொள்கிற நிலையில் இருக்கிறோமா? ஏன்னு கேட்டால் நமக்கு ஒரு எனர்ஜி வேணும், நமக்கு ஒரு ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் இருக்கும்பொழுது அவர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு நன்றாக புரியும். அதன்படி நாம் கண்டிப்பாக நடக்க முடியும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். தியானத்தில் கிடைத்த ஞானத்தின்படி வாழ்கிறோமா? நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். பேச்சு எப்படி இருக்க வேண்டும், எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், செயல் எப்படி இருக்க வேண்டும். இன்னொன்று நம்ம ஒரு நம் காலத்தை வீணடிக்காமல் இருக்கிறோமா, தேவையில்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறோமா? இது எல்லாமே நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். வழிகாட்டுதலுக்காக ஆசான்கள் இருந்தாலும் அந்த வழிகாட்டுதல்கள் நமக்கு கிடைக்காது. அப்போ ஆன்மீக வளர்ச்சி என்பது கண்டிப்பாக கிடைக்காது. ஆன்மீக வளர்ச்சி வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் செய்து அதை அதன் வழிகாட்டுதலில் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி என்பது மிக முக்கியம். அப்ப ஆன்மீக வளர்ச்சி என்பது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆன்ம வளர்ச்சி மட்டும்தான் நம்மளை வழிநடத்தும், நம்மளுடைய அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல உதவும். ஆன்மீக வளர்ச்சி வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.